வீட்டில் லேடிஸ் நார்மலாக என்ன பண்ணுறோன்னா, நான் என்ன வெறும் house wife தானே, இந்த நைட்டிலே ஓகே ஃபைன் சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. நீ நைட்டியில் இரு, இப்போ கூட அழகாக இரு. சீக்ரெட் சொல்லிட்டா, இருக்கிறதுலே ஒரு அழகான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட சௌரியமாக இருக்கும் நைட்டி வேலை, ஓகே ஃபைன். ஆனால் மற்ற நேரத்தில் மிரரை போய் பாருங்கள், அவங்க எல்லாம் போனதுக்கு ஒரு வீடு நிசப்தமாக இருக்கும். வேறு நைஸ் ட்ரெஸ், உங்களுக்கு வந்து பிடிச்ச ட்ரெஸ்ஸு, சாரியோ இல்லை ஒரு சுடிதாரோ போட்டுக்கோங்க. க்ளீனாக ஃபேஸில் பளிச்சுன்னு முகத்தை வச்சுங்க. கடவுள் உனக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு, அதிலே என்ன ரிச்சஸ்ட்டு கண்ணுன்னா அதை என்ரிச் பண்ண, நல்ல மைவை, தலைமுடி இருந்தனா அதை அழகாக பாதுகாத்துக்கோ, ஸ்கின் நல்லா இருந்ததுன்னா க்ளோ பண்ணிக்கோ. க்ளோ பண்ணிவிட்டு எப்போவே கல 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 கலன்னு ஒரு ஸ்மைல், 100 கோடி கொடுத்தாலும் வராது ஸ்மைல் தான். அந்த சந்தோஷத்தோட கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும். நீங்கள் என்ன போல தான் வாழ்க்கை. கடவுள் கொடுத்த கிஃப்ட் வந்து என்னோட கணவன், எனக்கு குழந்தைங்க, என் மாமனார் மாமியார் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. அனுப்புங்க ஒரு மெசேஜ். அவங்க எப்படி தான் இருந்துட்டு போட்டோம், அந்த மெசேஜ் உங்களுக்கு திரும்பி வரும்போது நெகட்டிவாக வராது, பாசிட்டிவாக தான் வரும். ஏன்னா நீ அனுப்புது positive மெசேஜ் தானே அப்படின்னு நன்றி சொல்லிவிட்டு கிச்சனுக்குள்ளே போங்க. அன்பாக காய்கறி கட் பண்ணுங்கள். ஆஹா, இன்றைக்கி என் பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை நல்ல எனர்ஜி ஃபுட்டாக போய் சேரட்டும்னு சொல்லிட்டு என்ன விற்கிறாங்க வெளியில், வெறும் கெமிக்கலில் ட்ரீட்மெண்ட்டானா காய்கறிங்க தான். எல்லாத்தையும் உப்பு போட்டு காய்கறிகளெல்லாம் ஒரு வாட்டி அலசிடுங்க. அலசிட்டு அன்னன்னைக்கு என்னென்ன குக் பண்ணுறீங்க 10 வாட்டி இந்த சாப்பாடு எல்லாருக்கும் வயிறார போய் சேரட்டும், நல்ல விட்டமினாக மாறட்டும்னு சொல்லுங்கள். போயிட்டு உங்களுக்கு மூடு சரியில்லையா போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்டுங்க, இயர்ஃபோனில் கேட்டுங்க, இல்லை ஸ்பீக்கர் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அந்த பாட்டு கேட்டுன்னே சமையலில் ஆடுங்க பாடுங்க. சரி, உங்கள் வீட்டில் இன்னும் கொஞ்சம் ஒரு பிடி மேலே போய் வீட்டில் பெட்ஸ் இருக்கா, அதுக்கு தூக்கி கொஞ்சுங்க. அதுங்களுக்கு சாப்பாடை போட்டுட்டு அதோட எனர்ஜி உங்களுக்கு வரும், பாட்டில் எனர்ஜி வரும். சாமி மந்திரத்தை சொல்கிறீங்க, சாப்பாடு அமிர்தங்க. அவங்க வர நேரத்துக்கு டிஃபன் அந்த நேரத்துக்கு ஏதோ சுட சுட பண்ணிக்கணும், இல்லையா டேரெக்டாக டின்னர். அன்பாக வைங்க. எப்படா வீட்டுக்கு போகணும், எப்படா பொண்டாட்டி கையில் சாப்பிடணுன்னு அவங்க நினைக்கணும், எப்படா வீட்டுக்கு வரோம் அம்மா கையில் என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு பிள்ளைங்க நினைக்கணும், எப்படா பிள்ளைங்க வருவாங்க, எப்போ அவர் வருவார், எப்போ வரவங்கெல்லாம் வந்து சாயங்கால வேலையில் வந்து என்னோடய டிஃபனுக்காக டேபிள் மேலே வச்சுருக்க சாப்பிட்டு இது நல்லா இருக்கே, இன்றைக்கி நீ சூப்பராக பண்ணியே, இவ்வளோ அழகாக இருக்கே, இது ட்ரேட் சீக்ரெட் என்னன்னு பக்கம் அக்கம் வந்தவங்களும் சரி, வீட்டில் இருக்க மாமனார் மாமியாரும் ஒன்று மெச்சிக்கணும். எனக்கே தெரியாத விஷயம்லாம் நீ பண்ணுறேன். என்னென்னா இதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு மந்திரம் தான், உங்களோட இன்ட்ரெஸ்ட், உங்களோட அன்பு, நீங்கள் பொழியிற அன்பு தான். இதில் எல்லாமே காரணம் வந்து அன்பு தான். அதோடு நீங்கள் செய்ய தொடங்குங்க, எல்லாம் நல்லது நடக்கும், நல்லதாகவே நடக்கும். இதில் தான் நம்ம உழைச்சி போட்டுக்கணும். This is call self love. நீங்கள் உங்களை நீங்கள் நேசிச்சிங்கன்னா, உங்கள் மேலே உங்களை முடியும்னு நீங்கள் நம்பிங்கன்னா, தொட்டதெல்லாம் பொண்ணு, கை மேலே பலன்.